அன்பு நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கிராஸ் பாக்ஸு ப்ரீமியம் குவாலிட்டியில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். டபுள் கட்டு, சிங்கிள் கட்டு ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. செட் ஆஃப் பேக்கேஜஸுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இண்டிவிஜுவலாக எனக்கு பாக்ஸ் மட்டும் வேணுன்ற நண்பர்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 18 mmக்கான ஷீட் யூஸ் பண்ணுறோம். ஸோ பாக்ஸ் நல்லா வெயிட்டாக இருக்கும். எந்த விதமான சவுண்ட் வச்சு நீங்கள் கேட்டாலும் வைப்ரேஷன் கொடுக்காது. அதே மாதிரி உங்கள் வால் வந்து அதை நீட்டாக அலங்கரிக்கிற மாதிரியான அந்த வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங்கில் தான் கொடுக்குறோம். இதில் ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா மேக்னெட் கம்பெனியோட ஊஃபர் வந்து 8 ohms use பண்ணியிருக்கிறோம். நல்லா ஷார்ப் எடுத்து கொடுக்கும். ட்ரபுளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜிப்பில் ப்ராப்பர் கண்டென்சர் போட்டிருக்கிறோம். இந்த கண்டென்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்பான அந்த ட்ரபிள் எடுத்து கொடுக்கும். ஸோ வந்து உங்களோட ஆம்பிளிஃபையரை பொறுத்து இந்த ஆடியோ வந்து சேஞ்சபிள் ஆகும். ஸோ நல்ல பேக்கேஜ் ஆஃப் ஆடியோ வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு ரியலிஸ்டிக்கான சினிமா வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் நீங்கள் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி நம்மளோட பொருள் வந்து சேரும். ரொம்ப நன்றி. திண்டுக்கல் 1AUDIO SYSTEM, always ஒரு கஸ்டமைஸ்டு ஆடியோ பார்ட்னர். நான் உங்கள் தமிழ். Thank you நண்பர்களே. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களை விடைபெறுவது தமிழ். Thank you guys.